Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி ஒரு மூணு ஏக்கர் பத்து சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மேலும் என்ன வசதி வாய்ப்புகள் சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள், ஆல் பண்ண ஆனில் போட்டுருங்க. பாருங்கள், இடம் பாருங்கள், நம்ம பஞ்சாயத்து ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. அருமையான சைட்டு பாருங்கள். இதில் முன்னாடி ரோடு பேசலாம் காட்டிடுங்க. ஏன்னா மே மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டால் லாஸ்ட்டில் தான் வீடியோவில் வந்து ரோடு பயனை காட்டுவேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஃபஸ்ட்லேயே ரோடு பயன்லாம் காட்டிடுறேங்க. இதில் நம்ம ரோடு பயன்லேயே அமைச்சிருக்கேன். பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நானூறு டு ஐநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. சூப்பரான இடம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் பத்து சென்ட் பட்டா நிலங்கள். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் வந்து இந்த லேண்டோட அனுபவத்தில் வந்து நாலு ஏக்கர் வந்து தரிசு நிலம் இருக்குங்க. மொத்தம் வந்து ஏழு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா லேண்டுக்கு மட்டும் மூணு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு. மீதி நாலு ஏக்கர் தரிசு நிலத்துக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாதுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதாவது பட்டா லேண்டுக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. தரிசு நிலத்துக்கு நாலு ஏக்கராவுக்கும் அமௌண்ட்டு கிடையாதுங்க, தெளிவாக சொல்லியிருக்கேன். பாருங்கள், இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. இந்த பட்டா லேண்டு எல்லாமே வந்து எம்டியாக தான் இருக்குங்க. அதில் வந்து ஒரு அஞ்சாறு மாமரங்கள் மட்டும் இருக்குங்க. தரிசு நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கருமே வந்து தேக்கு தோப்பு தான். பாருங்கள், அப்படி காட்டுறேன் பாருங்கள். இடம் எல்லாமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி பக்கத்தில் பூரா வீடுங்க இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி வந்து தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க அந்த லேண்டு. அதேமாதிரி எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குன்னு சொல்லி எடுத்திங்கன்னா சேலம் அயோத்தியாபட்டினம் to வாழப்பாடி செல்ல வழியில் டோல்கேட்டுக்கு அருகாமையில் இருக்குது. பைபாஸ்லேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்குங்க. இடம் பாருங்க, இது பூராமே பட்டா லேண்டுங்க. இடம் நல்லாயிருக்கும். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டிக்கு பக்கத்துலேயே லேண்டு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது சேலம் சிட்டி பக்கத்தில் தான் இருக்குது. இது பூராமே பாருங்கள், இந்த தேக்கு தோப்பு பூராமே வந்து தரிசு நிலத்து நாலு ஏக்கருமே வந்து தேக்கு தோப்பு தான். பெரிய மரம் சின்ன மரம் எல்லாமே கலந்துருக்குங்க. அருமையான ஏரியா, ஃபாரஸ்ட் ஒட்டின மாதிரி தான் இருக்குங்க. நமக்கெல்லாம் பார்த்தோமா நமக்கு ஆட்டு பண்ணை போகிறதுக்கு, கோழி பண்ணை போகிறதுக்கு, இந்த மாதிரி மாட்டு பண்ணைக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமான இடங்க. ஏன்னா கிழக்கு மேற்கு எடுத்துக்கிட்டே நிறைய லென்த்து ஜாஸ்தியாக இருக்குங்க. அதேமாதிரி கோழி பண்ணைக்கெல்லாம் பார்த்தோம்னா கிழக்கு மேற்கு தான் அது அதிகமாக கேட்பாங்க. அதனால் வந்து இது கிழக்கு மேற்கு நல்லா லென்த்தாகவே இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. நமக்கு எல்லாம் இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக உங்கள்கிட்டே இருக்கிறதுங்க உட்காந்து பேசி நம்ம ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கேட்டு நம்ம நல்லபடியாக கரையம் பண்ணிக்கலாம். அருமையான சைட்டுங்க. இது மலை சைடில் இருக்குது. இதெல்லாம் வந்து நீட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சாங்க, அவ்வளோ நீட்டாக ரெடி பண்ணலாம். இவங்க வந்து கொஞ்சம் சுமாராக தான் பராமரித்து வச்சுருக்காங்க. பார்த்து காலையில் நல்லா பூராமே தேக்கு தோப்பு வச்சு விட்டாங்கங்க. தரிசில் பூராமே தேக்கு தோப்பு தான். பட்டா லேண்டு பூராமே ஃப்ரீயாக தான் இருக்குங்க. அதில் எதுவும் விவசாயம் எதுவும் பண்ணலை. கிணறுல இருக்குது, கிணறுல லாஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இன்னும் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், அப்போ தான் முழுமையாக வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபார்வேர்டு பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் தெரியாது. அருமையான சைட்டுங்க. சே சேலம் சிட்டியில் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது, ரீச் ஆகிடலாம் இடத்துக்கு லேண்டுக்கு. டோல்கேட்டு தானே நம்ம அயோத்தியாபட்டினம். அடுத்தது வந்து இப்போ காரிப்பட்டி, காரிப்பட்டி இருந்தால் டோல்கேட்டு. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பூராம அந்த பெரிய மரம் சின்னது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஒரு பத்து வருஷம் போணுச்சுன்னா இந்த நாலு ஏக்கராலாம் நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாங்க. எல்லாம் பெரிய மரமாயிரும். அன்றைக்கெல்லாம் ரேட்டு நல்லாயிருக்கும். கிணறு சொன்னோம் இல்லைங்களா பாருங்கள். இந்த கிணறு வந்து வந்து இந்த தோட்டத்தோடைய கிணறு, சனி மூலையிலே கிணறு இருக்குங்க. இவங்க இப்போ தற்சமயத்துக்கு வந்து இதில் தண்ணி எதுவும் எடுத்துக்கல, மோட்ரு இல்லைங்க. அதை பராமரிப்பு ஆள் இல்லைங்க. ஆள் வெளியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க லேண்ட் ஓனரு. இப்போ தண்ணி இபி பாக்ஸு இடம் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்கள். அதான் அந்த மோட்ரு இல்லாமல் இருக்குங்க. மற்றபடி சர்வீஸ் இருக்குது, கிணறு எல்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது. மோட்ரு மட்டும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாமே இடமெல்லாம் அப்படி தான். அஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. வேறு அஞ்சு ஹெச்பி போட்டிருக்கு பாருங்கள். கம்பம் காட்டிலே கம்பம் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வாங்கிட்டுங்க இடமெல்லாம் நீட்டாக பிடிச்சிருந்து வாங்கிட்டோமா அழகாக ஒரு போர் போட்டுங்க, நீட்டாக வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இந்த கே லேண்டுக்கு அரிஜாயிண்ட்டு கிழக்கு சைடு உள்ளதெல்லாம் நல்லா கிழக்கு சைடு மேற்கு சைடெல்லாம் எல்லாமே நல்லா சூப்பராக தோட்டத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாமளும் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு தாங்க பிடிச்சிருந்தா இந்த தோட்டம் எப்படி இருக்குது இதே மாதிரி வந்து அந்த நான் இந்த பார்க்குற தோட்டத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான லேண்டுங்க. எனக்கெல்லாம் பைபாஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா சர்வசாதாரணமாக இந்த டோல்கேட் ஏரியாலாம் கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே ரேட்டு போயிட்டுருக்குது ஏக்கராவெலாம். பைபாஸ்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு மூணே கிலோமீட்டர் தான். இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. நான் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்கேன். ஒரு ஏக்கரோட ரேட்டு அறுபத்தஞ்சி ரூபா தான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இதேமாதிரி பாருங்கள், மலையெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், நீட்டான ஏரியா. மழை காலத்துலலாம் சும்மா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த ஏரியாவெலாம். இது பூரா பட்டா லேண்டு. பட்டா லேண்டு பூராமே ப்ளைனாக தான் இருக்குது. அப்படியே நம்ம வந்து நீட்டாக ஒரு போர் ஒன்று போட்டுங்க, தண்ணி வந்து கிணத்துல இருக்குங்களா, என்ன மோட்டர் தண்ணி அதிலே போர் தண்ணியை விட்டுட்டு நம்ம நீட்டாக எடுத்து விவசாயம் பண்ணிட்டுக்கலாம். ஒரு வாங்கிட்டு ஒரு பென்சிங் ஒன்று போட்டுட்டுங்க, பக்காவாக தோட்டத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஏக்கரை புறம்போக்கு. நன்றி, வணக்கம். Okay, time.